முருகப்பெருமானுக்கு மொத்தம் மூன்று சக்திகள் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞான சக்தி இந்த இச்சாசக்தியாக வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வயானையும் ஞான சக்தியாக வேலாயுதத்தையும் சுவாமி வச்சிருக்கிறார் எதை செய்தாலும் ஞானம் என்பது வேணும் இல்லையா ஞானம் எந்த வேலையும் நம்ம செய்ய முடியாது இல்லையா அப்போ அந்த ஞானமாகிய வேலுக்கு மிக மிக பெரிய ஆற்றல் உண்டு சிவபெருமான் சூரசம்ஹாரத்திற்கு முருகனை புறப்படு அப்படின்னு சொல்லுகிற போது அவர் பதினோரு கரங்களுக்கும் பதினோரு ஆயுதம் கொடுத்தார் மொத்த முருகப்பெருமானுக்கு பன்னெண்டு கை அதுல ஒரு ஆயுதம் மட்டும் இல்லாம ஒரு கை மட்டும் சும்மா இருந்துச்சு தேவேந்திரனுக்கு ஒரு பயம் வந்துருச்சு எங்க இந்த முருகன் இந்த ஒரு கைய அபயவரதமா காட்டிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு பயந்து நடுங்கி நிற்கிற போது சிவபெருமான் என்ன பண்ணாரு உலகத்துல இருக்கிற அனைத்து சக்திகளையும் அண்டம் முழுவதும் நிறைந்து இருக்கக்கூடிய அனைத்து ஆற்றல்களையும் ஒன்றாக திரட்டி அது அப்படியே ஒரு வார்ப்புல ஊத்தி எடுத்தா எப்படி தக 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 தகன் மின்னும் ஒரு ஆயிரம் கோடி சூரியன் சரியா ஆயிரம் கோடி சூரியன் ஒரு சூரிய பிரகாசத்தையே நம்மளால தாழ முடியல ஆயிரம் கோடி சூரியனை பிடிச்சி அதை அப்படியே உருக்கி அதை ஒரு வேல் மாதிரி ஒரு அச்சு பண்ணி அதுல ஊத்தி வார்த்தை எடுத்தா எப்படி தக தக தகன்னு மின்னுமோ அப்படி மின்னியது அந்த வேல் அந்த வேலை அப்படியே தூக்கி முருகன் கையில சிவபெருமான் கொடுக்கல அதை யார் கையில தெரியுமா கொடுத்தாரு அம்பாள் கையில கொடுத்தார் கொடுத்து என்ன தெரியுமா சொன்னாரு இந்த வேலை சக்தி வேலாக நீ முருகனிடத்துல கொடு அப்படின்னு அவர் சொல்ல அம்பாள் வாங்கி அந்த வேல்ல தன்னுடைய சக்தியை அவள் சேர்க்கிறா சேர்த்த பிறகு அந்த வேலை முருகப்பெருமானுக்கு அம்பாள் தான் கொடுக்குறாரு அப்ப அந்த வேல்ல என்ன ஆற்றல் இல்லைன்னு நினைக்கிறீங்க எல்லா ஆற்றல்களும் அந்த வேலுக்கு இருக்கிறது அது அழிக்கும் ஆயுதம் மட்டும் கிடையாது அது காக்கும் பொருளும் கூட ஒரு ஆயுதம் அழிக்கதானே செய்யும் அது எப்படி காக்கும் அப்படின்னு நினைக்கலாம் கத்தி இருக்குது அந்த கத்தியை வச்சு கொலையும் பண்ண முடியும் ஆனா அதே கத்தியை வச்சு ஆப்ரேஷனும் பண்ண முடியும் இல்லையா அந்த பொருளை யார் பயன்படுத்துகிறார்கள் எந்த நோக்கத்திற்கு பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது வேல் என்பது பகைவர்களுக்கு அழிக்கும் பொருளாகவும் பக்தர்களுக்கு காக்கும் பொருளாகவும் இருந்து நம்மை அரணாக காக்கக்கூடியது அதனால்தான் முருகப்பெருமானுக்கு வேல் என்பது ஒரு மிகப்பெரிய ஆயுதம் முருகனை எங்கெல்லாம் நினைக்கிறோமோ அங்கெல்லாம் வேலை நினைக்காம நம்மளால இருக்கவே முடியாது முருகன்னாலே வேல் மயில் சேவல் இது எல்லாமே நமக்கு ஞாபகம் வரும் அப்பேற்பட்ட அழகான வேலை நாம பூஜை செய்யலாமா வீட்டுல வச்சுக்கலாமா இது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு நான் இதுக்கு ஏற்கனவே நான் பதில் சொல்லி ஆனா சமீப காலமாக நிறைய பேருக்கு இந்த வேலை பற்றி ஒரு ஆராய்ச்சி இந்த வேலை பற்றி நிறைய விஷயங்களை நாங்கள் கேள்விப்படுறோம் நிறைய விஷயங்கள் நாங்கள் படிக்கிறோம் இதெல்லாம் நாங்கள் வச்சுக்கலாமான்னா நான் எப்போதுமே நான் உண்டு வீட்டு அப்படிங்கறது நமக்கு ஒரு சக்தி என்ன இருக்கோ எந்த அளவுக்கு நம்மளால அங்க வச்சு பராமரிக்க முடியுமோ அந்த அளவுக்கான பொருட்களை வச்சுக்கலாம் வேல் வச்சுக்கலாம் அப்படின்னு ஆள் உயரத்துக்கு கொண்டு போய் வீட்டுக்குள்ள நம்ம வேலை வச்சு பூஜை பண்ண முடியுமான்னா முடியாது நமக்கு ஏற்றார் போல எளிமையாக சின்னதா நம்ம வச்சிக்கிற அளவுக்கு பூஜை பண்ணுகிற அளவுக்கு தகுதியான ஒரு வேலை நீங்க வச்சிக்கலாம் வேல் கொஞ்சம் பெருசா இருக்கு இல்லைன்னா அந்த வேலினுடைய முனை என்பது ரொம்ப கூறியதாக இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக அதுல எலுமிச்சம்பழம் அப்படிங்கறது குத்தி வைக்கணும் நீங்க முருகப்பெருமானுடைய கோவில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேல் சாத்தும் போது அதுல ஒரு எலுமிச்சம்பழம் வைப்பாங்க ஏதோ அது கூர்மையா இருக்குங்கிறதுக்காக வைக்கிறது கிடையாது அதுல ரெண்டு விஷயம் அது ஒண்ணு ஆயுதம் அந்த ஆயுதத்தை நாம பயன்படுத்துகிற போதுதான் ஆயுதம் மற்ற நேரங்கள்ல அதை நாம காப்பாற்றுகிற பொருளாக பயன்படுத்துறோம் அதனால வெற்றி கனியை அந்த வேல் மேல நாம வைக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு இன்னொன்னு மேருகிரி என்கின்ற மலையை சிவபெருமான் வில்லாக வச்சிருக்கிறார் ஆனா அதை எப்படி வச்சிருக்கிறாரு தெரியுமா தன்னுடைய வேலுக்கு மேல ஒரு எலுமிச்சம்பழம் மாதிரி வச்சிருக்கிறாராம் அப்ப அந்த வேலுக்கு எவ்வளவு ஆற்றல் அதை காட்டுறதுக்காக தான் வேலுக்கு மேல ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கணும் அப்படின்னு நமக்கு சொன்னாங்க எலுமிச்சம்பழம் வைக்கிற அளவுக்கு வேலி இல்ல அப்படின்னா வேலுக்கு கீழேயாவது ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க வேலை நாம அன்றாடம் அபிஷேகம் பண்ணணுமா இது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வாய்ப்பு இருந்தா செய்யுங்க முடியலையா செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட நாம பண்ணலாம் பால் தண்ணி அவ்வளோதான் எளிமையாக ஒரு அபிஷேகம் பண்ணி ஒரு மலர் போட்டு நாம ஒரு சந்தன குங்குமம் வச்சுட்டு வழிபாடு பண்ணலாம் இப்போ நிறைய பேர் கேட்பீங்க எங்களுக்கு இந்த மாதிரி வேலை எல்லாம் வாங்கி வச்சு கும்பிடணும்னு ஆசையாதாம்மா இருக்கு ஆனால் வீட்டில் அந்த அளவுக்கு வசதி இல்லை தனி பூஜை அறை கிடையாது நாங்கள் ரொம்ப சின்னதாக தான் நாங்கள் வச்சுருக்குறோம் ஆனால் முருகர் படம் இருக்கு அப்படின்னா முருகர் படத்துல வேல் இருக்கும் இல்லையா அந்த வேலுக்கு சந்தன குங்குமம் வைங்க ஒரு பொட்டு வைங்க முருகருக்கு ஒரு பூ போடுங்க அந்த வேலை நினைச்சே நீங்க வழிபாடு பண்ணலாம் வாய்ப்பு இருக்குங்கிறவங்க சின்னதா வச்சுக்கோங்க எப்பயுமே ரொம்ப பெருசா பூஜை அறை என்பதோ நம்முடைய வழிபாடு என்பதோ ரொம்ப பெருசா காட்டணும் நிறைய காட்டணும் நிறைய அடிக்கடிக்கு வச்சுக்கணும் நிறைய நம்முடைய என்ன சொல்றது நம்முடைய ஆடம்பரத்தை நம்முடைய பக்தியை எல்லாத்தையும் பெருசா நம்ம காட்டணும் அப்படின்னு பூஜை அறையில மட்டும் நான் நினைக்கவே கூடாது பூஜை அறைங்கிறது எளிமையா இருக்கணும் பூஜை அறை அப்படிங்கிறது சுத்தமாக இருக்கணும் பூஜை அறை அப்படிங்கிறது தெய்வீகத் தன்மையோடு நிறைந்திருக்கணும் அவரவர்களுக்கு என்ன முடிகிறதோ எளிமையாக செய்யுங்க முடிஞ்சா சின்னதாக ஒரு வேல் வச்சுக்கோங்க முடியலையா முருகர் படத்துல இருக்கிற வேலையே நீங்க ஒரு சந்தன குங்குமம் வச்சு தொட்டு கும்பிட்டுட்டு இந்த வேல் மாறலை படிங்க இதை பலரும் தினந்தோறும் நாம படிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க படிக்கலாம் சிலருக்கு ஒரு கல்வி இது கொஞ்சம் பெருசா இருக்கே அப்ப வேல் வகுப்பு படிச்சாலும் இதே பலன் கிடைக்குமா அப்படின்னா ரெண்டுமே ஒண்ணுதான் நான் ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன் ஒரு பிரச்சனையில இருக்கிறீங்க அந்த பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னு நினைச்சா ஒரு வைராக்கியமா ஒரு நாற்பத்தி எட்டு நாள் நீங்க எடுத்துக்கிட்டு அந்த நாற்பத்தி எட்டு நாளும் இந்த வேல் மாறலை பெருசா இருக்கு பிரச்சனையும் பெருசுதானே அப்போ அதற்கு தகுந்தா மாதிரி நாம் இந்த வேல் மாறலை பாராயணம் பண்ணலாம்